Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாள் காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை தான் நாம் டெய்லி பார்த்து கொண்டு இருக்கிறோம். கர்த்தருடைய கிருபையால டெய்லி கர்த்தர் நமக்கு ஒரு வார்த்தையை கொடுக்கிறார், நம்மோடு பேசுகிறார். இந்த நாளிலும் கூட உங்களுக்கு ஒரு லோகோஸ் வார்த்தையை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். கொலோசியருக்கு நிருபம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், கொலோசியர் 3:15. அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசையில் இருந்த சபைக்கு மக்களுக்கு அவர் சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறார், தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆளக்கடவது, இதற்கென்றே நீங்கள் ஒரே சரீரமாய் அழைக்கப்பட்டீர்கள், நன்றி அறிதல் உள்ளவர்களாயும் இருங்கள் என்று சொல்லப்பட்டது. தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆளக்கடவது என்று சொல்லுகிறார். அதற்கு முந்தின வசனம் படிக்கும்போது என்ன சொல்றாருன்னா, ஒருவரை ஒருவர் தாங்கி குறைபாடுகளை மன்னித்து கிறிஸ்து மன்னித்தது போல உங்களை மன்னிக்கணும், ஒருவர் மன்னிங்கன்னு சொல்லும்போது சொல்றார். சபையில் உள்ள மக்கள், சபை மக்கள், விசுவாசிகள், தேவ பிள்ளைகள் எப்படி இருக்கணும் அப்படிங்க பார்க்கும்போது தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆளும். வேற உலகத்தில் உள்ள காரியம் கிடையாது. தேவ சமாதானம் எப்போ ஒரு உள்ளத்துல வரும்? தேவ சமாதானம் இருந்தா தான் என்ன வரும்? அன்பு வரும். அது மாத்திரம் இல்லை, ஒரு குறைபாடை மன்னிக்கிற குணம் வரும். அது மாத்திரமல்ல, ஒரு மனம் வரும். ஒருவர் ஒருவர் விட்டு கொடுக்கிற சுபாவம் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேவ சமாதானம் வரும். பாருங்க, உலக தேவ சமாதானத்துக்கு நம்ம எதையுமே நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவ சமாதானம் எங்க கிடைக்குது, அங்க போய் கொஞ்சம் வாங்கிட்டு வரலாம், அப்படிலாம் கிடையாது. தேவ சமாதானம் தேவனுடைய சமூகத்துல கிடைக்கும். இந்த தேவ சமாதானத்துக்கு நம்ம எதையுமே கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவன் இந்த உலகத்தில் உள்ள எல்லாம் எந்த காரியமும் இல்லாம வாழ்ந்துடலாம். சோதரம், எந்த பொருட்களோ பணமோ எல்லாமே இருந்தா இல்லாம வாழலாம். ஆனா தேவ சமாதானம் இல்லாம வாழணும். தேவ சமாதானம் மட்டும் வச்சுக்கிட்டு எதுவுமே இல்லாம இருக்கணும். ஏன்னா அந்த தேவ சமாதானம் வரும்போது எல்லாம் கூட வந்துடும். தேவ சமாதானம் உங்களோடு இருப்பதாக என்று சொல்லுவோம். அப்போஸ்தலன் பவுல் சொல்லும்போது அதான் சொல்றாரு, இங்க விசுவாசிகளுடைய வாழ்க்கையில நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுங்க, ஒருவர் ஒருவர் நேசி. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லும்போது சொல்றாரு, இயேசு கிறிஸ்து சொல்லும்போது என்ன சொல்றாரு, நீங்கள்லாம் ஒருவர் ஒருவர் அன்பா இருப்பதை பார்த்து ஜனங்கள் என்னுடைய சீசர் என்று அறிந்து கொள்வாங்கன்ற. இப்போ நம்மெல்லாம் தேவ சீசர் எப்படி தெரியும்? ஒருவருக்கு ஒரு அன்பா இருப்பது, ஒருவருக்காக ஒருவர் ஜெபிப்பது, ஒருவர் பாரத்தை ஒருவர் ஏற்றுக்கொள்வது, ஒருவருக்காக ஒருவர் விட்டு கொடுப்பது, ஒருவருக்கு ஒருவர் நன்மை செய்வது, இதெல்லாம் தான் தேவ சமாதானம் இருதயத்தில் இருக்குங்கிற அர்த்தம். இன்னைக்கு நம்ம சமாதானம் இருக்கு, சமாதானம் இருக்குன்றோம். ஆனால் எந்த ரியாக்ஷன், எந்த ஆக்ஷனும் இல்லாம இருக்கிறோம். சோதரம்.
தேவ சமாதானம் உள்ளத்துல வந்துடுச்சுன்னா இந்த உலகத்தில் நமக்கு வேற எதுவுமே தேவைப்படாது. அதனால பாருங்க, தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆளக்கடவது. இதற்காகத்தான் நம்ம ஒரே சரி பாரு, ஒரே சரீரம் என்ன சொல்லப்படுது? சபையாகிய சரீரத்தை சொல்றாரு. நம்ம சரீரத்துல எத்தனை அவயவங்கள் இருக்கிறது போல வித்தியாசமான மனிதர்கள் இருப்பாங்க. அவங்க அவங்க வேலை செய்வாங்க. ஆனாலும் ஒரே சரீரமா இருக்கும். பாருங்க, கண்ணு கண்ணோட வேலை செய்யும், காது காது வேலை செய்யும், வாய் வாய் வேலை செய்யும். அவங்கவுங்க வேலை, கால்கள் கைகள் எல்லாம் வேலை செய்யும். ஆனால் ஒரே சரீரம் என்று சொல்றார். அப்படியானால் அதே போல சபை மக்களும் ஒரே சரீரமா இருந்து தேவ சமாதானம் நம்ம இருதயத்துல இருக்கும்படியாய் ஒப்புக்கொள்ளும். தேவ சமாதானம் வர்றதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, தேவனுடைய பாதத்துல உட்காரணும். யாரெல்லாம் தேவ பாதத்துல இருக்கிறாங்களோ அவர் தேவ சமாதானம் இருக்கு. அப்போ பாதத்துல இருந்து அவரை நோக்கி பார்த்து அவரிடத்துல பேசணும். அப்பதான் இந்த சமாதானம் வரும். நம்ம இஷ்டம் போல் நடத்திட்டு தேவ சமாதானம் வேணும் வேணும்னா கிடைக்காது. தேவ சமாதானத்திற்கு நாம் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். நம்முடைய நேரத்தை கொடுக்க வேண்டும். நம்முடைய காலத்தை கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய சித்தத்தின்படி நடந்து, ஆண்டவரே உம்முடைய சமாதானத்தினால் என்னை ஆட்கொள்ளும் என்று சொல்லு. உங்களுக்கு சமாதானம்னு சொன்னார் ஆண்டவர். இருக்கிற இடத்துல வந்து சமாதானம் பாருங்க, தேவ சமாதானம் என்று ஒரு நல்ல வார்த்தை. இந்த சமாதானம் என்பது என்ன தெரியுமா? உலகத்துல யாராலும் கொடுக்க முடியாது, யாராலும் எடுக்கவும் முடியாது. கர்த்தர் ஒரு சமாதானம் கொடுத்தா யாரும் எடுக்க முடியாது. அதே சமாதானத்தை யாராலும் கொடுக்கவும் முடியாது. கடையில போய் வாங்க முடியாது. அந்த தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களே எப்பொழுதும் இருக்கணும்னு இந்த காலவெளியில கர்த்தர் உங்களோடு சொல்லி கொண்டிருக்கிறார். அது இருந்துச்சுன்னா பாருங்க, உங்களுக்கு யாரு உங்களுக்கு விரோதமா எழும்பினாலும் கஷ்டமா தெரியாது, யாரு பேசினாலும் கஷ்டமா தெரியாது, யார் உங்களுக்கு விரோதமாக உங்களை திட்டினாலும் உங்களுக்கு விரோதமான காரியங்களை எந்த காரியங்கள் செய்தாலும் உங்களுக்கு எதுவுமே பெருசா தெரியாது. காரணம், அதை காட்டிலும் பெரிய ஒரு தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆண்டு கொண்டிருக்கும். அந்த ஆளுகையில் தான் பவுல் அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசிய பட்டணத்தோட சபைக்கு சொல்றாரு, இந்த சமாதானத்துக்காக நீங்கள் எதிர்பார்த்து அந்த சமாதானத்தை பெற்று நீ காலையிலே எழும்பு பயங்கர டென்ஷனோட கோபத்தோட போனீங்கன்னா அன்னைக்கு நடக்கிறதெல்லாம் தலைகீழா தான் இருக்கும். ஆனா காலையிலே எழும்பி ஒரு தேவ சமாதானத்தை பெற்றுக்கொண்டு உங்க இடத்தை விட்டு கிளம்புங்க, உங்க வேலைகளுக்கு செல்லுங்கள், உங்களுடைய டியூட்டிக்கு போய் பாருங்க, உங்க காரியங்கள், நீங்க வேலை செய்யற இடங்கள், பிசினஸ்கள் எல்லாவற்றுக்கும் தேவ சமாதானத்தை வேண்டி போங்க. போய் பாருங்க, உங்க வாழ்க்கை எப்படி தலைகீழா மாறுதுன்னு பாருங்க. உங்களோடு இருக்கிறவங்க சமாதானமா இருப்பாங்க, உங்க குடும்பம் சமாதானமா இருக்கும், உங்க பிள்ளைகள் சமாதானமா இருப்பாங்க, உங்களை சுற்றி இருக்கிற வேலைக்காரர்கள் சமாதானமா இருப்பாங்க, உங்க கம்பெனி சமாதானமா இருக்கும். இது எங்க இருந்து வருது அப்படின்னா உங்க வாழ்க்கையில இருந்து தான் வருது. இந்த சமாதானம் எப்ப வருதோ அப்ப எல்லாரும் அன்பா பேசுவோம், பணிவா பேசுவோம், தயவா பேசுவோம், அவங்களுக்கு நன்மை உண்டாக பேசுவோம். இப்படித்தான் பண்ணுவோம். இதைத்தான் கர்த்தர் எதிர்பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறார். இந்த கால வேளையில நீங்க அப்படிப்பட்ட சமாதானத்தை பெற்றுக்கொள்ள காலையில ஒப்பு கொடுக்கிறீங்களா? கர்த்தர் சொல்றாரு, இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாய் எப்படி கொலோச சபைக்கு சொன்னாரோ, இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், தேவ சமாதானத்தை பெற்றுக்கொண்டு அந்த சமாதானம் தான் நம்ம இதயத்தை ஆளணும். உலகத்துல காரியம் கீழே பாத்தீங்கன்னா மற்ற உலகத்தில் உள்ள மற்ற காரியங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் ஆண்டு கொண்டிருந்து இருக்குமானால் நமக்கு நிம்மதி இருக்காது. உலகத்தின் காரியங்கள் நம்மை ஆளுமானால், உலகத்தின் அதிபதி நம்மை ஆள்வானால் நமக்கு எந்த காரியமும் இருக்காது. தேவ சமாதானத்தை பெற்றுக்கொள்ள இந்த காலை வேளையிலே ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். தேவனால் கூடாத காரியம் ஒன்று. தேவ சமாதானத்தை பெற்றுக்கொள்ள எல்லாரும் அவர் நோக்கி பாருங்க. நான் உங்களுக்காக செபித்து முடிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையிலே தேவ சமாதானத்தை பெற்றுக்கொள்ள இந்த பிள்ளைகளை எல்லாரையும் அழைக்கிறோம் ஆண்டவரே. நீர் எப்படி உம்முடைய வார்த்தையை அனுப்பி சமாதானத்தை கொடுத்து சமூகத்தில் இருக்கிற மக்களுக்கு சமாதானத்தை கொடுத்தீரோ, அதே போல இந்த காலை வேளையில உம்மை நோக்கி பார்த்து கேட்கிற ஒவ்வொருவருக்கும் தேவ சமாதானம் அவருடைய இருதயங்களை ஆளட்டும். அது மூலமா அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். ஆண்டவரே, இந்த நாளிலும் ஒரு போக்கிலும் வரத்திலும் பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, ஒருவருக்கு விட்டுக் கொடுக்க, அன்பாயிருக்க, நேசிக்க உதவி செய்ய எல்லாம் அவருடைய சமாதானமே முக்கிய காரணம். சமாதானத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசு நாமம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையில ஒப்பு கொடுங்க. தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களிலே இருக்குமானால் நீங்க போற இடமெல்லாம் சமாதானமா இருக்கும். அதை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.